ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுண்டக்காய் நூக்கல் போட்டு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்ப சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் 2 கரண்டி சாதம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவோம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய், தாளிக்க அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். கண்ணாடி பதம் வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற 4 பெரிய தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிட்டே இருங்க. சைட் பை சைட் சுண்டைக்காயை இடித்து அதனோட விதையை எடுத்துருங்க. தக்காளி நல்லா மழிஞ்சி தோல் தனியாக வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற நூக்கல் கூடவே இடித்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக விடுங்க. காய் நல்லா வெந்ததும் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், சுவையான சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.